அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனியன் ஒரு பார்சல் சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் ரெண்டு பேர் ரவுடிங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ என்னது இவனுங்கெல்லாம் ஆயுதத்தோடு வந்திருக்கானுங்களே, நம்மளையே விரைச்சு முறைச்சு பார்க்குறானுங்க, சண்முகம் அனுப்புன ஆளாக இருக்குமா அப்படின்னு சனியனுக்கு சந்தேகம் வருது.
ஒருவேளை அப்புறம் ஒருத்தர்
திரும்பி பார்க்குறாங்க, அவங்களும் கத்தியோடு இருக்காங்க. ஐயோ யாரை பார்த்தாலும் எனக்கு சந்தேகமாகவே இருக்குது, எனக்கே ஸ்கெட்ச் போடுற மாதிரியே இருக்குது. அப்பாடா சாமி முதல்ல இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு அந்த பார்சலை எடுத்துக்கிட்டு சனியன் அங்கேருந்து கிளம்புறாங்க. சனியன் பார்சல் எடுத்துக்கிட்டு வெகு வேகமாக வெளியில் வர்றாங்க. அப்போ எதரவே சண்முகமாக வெட்டிக்கிளி வந்துடுறாங்க. அண்ணே நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்தானே அவன் எதிர வர்றான், அவனை கழுத்தறுத்து வெட்டி வீசுனே அப்படிங்கிறாங்க வெட்டிக்கிளி. எடுடா அந்த ஆயுதத்தைங்கிறாங்க. சண்முகம் கையில் எடுத்து கொடுக்குறாங்க வெட்டிக்கிளி. அருவாள் எடுக்கிறாங்க சண்முகம். ஏண்டா என்னைவா ஊருக்குள்ள தலகுனிய வச்ச, இருடா நீ தலகுனியருக்கு உனக்கு தலை இருக்காது பாருன்னு சண்முகம் சனியனை துரத்துறாங்க. அருவாள் அப்படியே தலைகளை புரட்டி வீசி விடுறாங்க. சனியனுக்கு அந்த பக்கம் போய் விழுது. வெட்டிக்கிளி வந்து பார்த்துட்டு அண்ணன் யாரையும் வெட்ட மாட்டேன்னு அண்ணிக்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன், நீ என்னென்ன இப்படி வெட்டுறக்கு வீசியிருக்கேங்கிறாங்க. டே வெட்டுறக்கு வீசலடா, அவன் வாயிலேருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்கு வீசின அருவாங்கிறாங்க. அவன் ஒன்றும் தப்பிச்சு ஓடல, தப்பிக்க விட்டுட்டேங்கிறாங்க சண்முகம். இந்த பக்கமா சவுந்தரபாண்டி ஐயோ பசி வயிற்று கிள்ளுதே, இவன் என்ன சனியை சோறு வாங்க போனானா இல்லை சோறு வடிச்சு கொண்டாடவே போயிட்டானா, காணோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சனியனா
அப்பதான் சனியன் ஓடி வராங்க. டேய் என்னடா எனக்கு இங்க பசி உயிர் போயிட்டு இருக்குது, நீ ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கிறியான்னு கேட்குறாங்க. ஐயா அவன் ஓடி வரையா, என்னை வெட்டுறக்கு வரையா அப்படிங்கிறாங்க. சனியன் பெரிய அருவாளை தூக்கிக்கிட்டு அந்த பிரசிடென்ட் சண்முகம் என்னை வெட்டுறக்கு வரையா, எனக்கு ஸ்கெட்ச் போட்டுட்டான், என்னை விட மாட்டான், என்னை வெட்டிடுவான், ஐயா நீங்க தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சனியன்.
இமாம்
அப்போ எனக்கு நீ சாப்பாடு வாங்கிட்டு வரல அப்படித்தானே கேட்குறாங்க. யோ நான் உயிருக்கு பயந்து ஓடி வந்திருக்கேன்னு சனியன் சொல்றாங்க. ஐயா என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, நான் உயிர் பழிச்சு வந்ததே பெரிய அதிசயம் ஐயாங்கிறாங்க. நீங்க என்னடானா சாப்பாடு சாப்பாடுன்னு அலையிறீங்களேங்கிறாங்க. ஏண்டா அப்போ நான் மறுபடியும் தண்ணியை குடிச்சு தான் வாழணுமா? சரி விடு விடு, சரிடா நீ ஒன்றும் பயப்படாத, வெறும் பையன் இங்கெல்லாம் வரவே மாட்டேங்கிறாங்க. ஐயா எந்த மூலையில இருந்தாலும் என்னை தேடி பிடிச்சி வெட்டுவேன்னு வேற சொல்லியிருக்கேன் ஐயா.
அங்க
சிவபாலன் வராங்க. அடே சண்முகத்தான் சொல்லிட்டாருல்ல, அப்ப சனியனே உங்களை தேடி பிடிச்சி எங்க இருந்தாலும் வந்து வெட்டுவார் பாருங்க. உங்க ஆத்தா பின்னாடி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு ஓடுனியெல்லாம் திரும்ப எதுக்குடா இங்க வந்து நிக்கிறேன், உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையாடான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
ஏண்டா
அப்போ அம்மா கிட்ட நேர்மை நியாயம் தர்மம் இதெல்லாம் கத்துக்கிட்டேன், ஆனா உங்ககிட்ட இருந்து என்னெல்லாம் கத்துக்கிட்டேன் தெரியுமா? வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இதெல்லாம் இல்லாம எப்படி வாழ்றதுன்னு உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்ப்பாங்கிறாங்க சிவபாலன். டே பேசாம ஓடிடு, அப்பங்க ஐயால மகன் செத்தான்னு நியூஸ் வந்துடும் பாத்துக்கோங்கிறாங்க.
அப்
நீ செஞ்சாலும் செய்வேன்னு சொல்றாங்க சிவபாலன். ஐயா முதல்ல என்னை கவனிங்கய்யா, சண்முகத்துக்கு உங்க மேல எந்த ஒரு மரியாதையோ பயமோ எதுவுமே கிடையாது. அவ வீடேறி வந்து என்னை வெட்டினால வெட்டுவா, முதல்ல என்னை காப்பாத்துங்க ஐயான்னு கெஞ்சுறாங்க. சனியனே அத்தா நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஏ சனியா உனக்கு ரொம்ப பயமா இருக்கா, பேசாம வீட்டுக்கு போயிடு, கதவை சாத்திட்டு நல்லா படுத்து தூங்குங்கிறாங்க. அப்பதான் சனியனுக்கு போன் வருது. யாருடா அந்த வெறும்பையலான்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி.
ஐயா
இல்லைங்க ஐயா என் பொண்டாட்டி பஞ்சு தான் பண்றாங்கிறாங்க. சரி பேசு பேசுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்ன பஞ்சுன்னு கேட்கறாங்க. ஏங்க நம்ம வீட்டுக்கு சண்முகமும் பரணியும் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே ஈரக்குலையெல்லாம் நினைக்க நிற்கிறாரு சனியன்.
என்னடி
அங்க வந்துட்டாங்களாங்கிறாங்க. ஆமாங்க என் முன்னாடி தான் கொண்டிருக்காங்க, சண்முகத்துக்கிட்ட போனை கொடுக்கட்டுமான்னு கேட்கறாங்க பஞ்சவர்ணம். அடியே சனியனே சனியனே பேசாம போன வெயிடின்னு கட் பண்றாங்க சனியன்.
அடே
சனியா என்ன உன் பேரை நீயே சொல்லிக்கிறேன்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாங்க ஐயா அந்த கிறங்கு முடிச்ச சண்முகம் எங்க வீட்டில் தான் வந்து கோந்திருக்கானா, நான் வீட்டுக்கு நினைச்சாலும் போக முடியாதுங்க ஐயாங்கிறாங்க சனியன். அடடே ஷாபாஸ், சரியான கெச்சு தான் அத்தான் போட்டிருக்காரு சனியனே. அடுத்தது எந்த மூலையில போய் ஒளிஞ்சுக்க போறீங்க, ஒட்டு ஒழுங்கா போயிடு, இல்லைன்னா உனைய நான் கொண்டு போடுவேங்கிறீங்க சவுந்தரபாண்டி.
ஏய்
அப்போ சனிய வீட்டில் தான் அக்காலும் அத்தானும் இருக்காங்களா, சூப்பர் சூப்பர், நான் ஏன் ரூம்ல இருக்கேன் சனியண்ணே, இங்க வந்து உங்களை வெட்டுறதுக்கு வந்தாங்கன்னா எனக்கு லைட்டா ஒரு போனை போடுங்க, உங்களை வெட்டுறதை நான் கண்குளிர பார்க்கணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சவுந்தர்
அங்கிருந்த ஒரு பொருள் எடுத்து சிவபாலன் தலையில அடிக்கிறதுக்கு போறாங்க. டேய் நானே கடுப்புல இருக்கேன், எங்க கோபத்தை கலராத, முதல்ல இங்கிருந்து போடா அப்படிங்கிறாங்க. சிவபாலனும் தையான் தக்கன்னு ஓடிடுறாங்க. சண்முகம் பரணி ரெண்டு பேத்துக்கும் காப்பி போட்டு தரேன், கொஞ்சம் கருப்பட்டியும் காப்பி தூள் தான் இருந்தது. அந்த மனுஷனுக்கு ஃபோன் போட்டு பார்த்தேன், ஃபோன் எடுக்கல. இதுதான் இருக்கு, குடிக்கிறீங்களாங்கிறாங்க. கருப்பட்டி காப்பியா அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், குடுங்கக்கான்னு சொல்லி பரணி வாங்கி குடிக்கிறாங்க. அக்கா நீங்கள் காப்பி போட்டு கொடுத்ததும் அது எங்கள் அம்மா போட்ட காப்பி மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்க சண்முகம். ஆமாம்மா, சூடமணியும் நானும் ஒன்றா தான் வளர்ந்தோம். என் கைப்பக்குவம் அவளுக்கும் அவ கைப்பக்குவம் எனக்கு, ரெண்டு பேர்த்தோட கைப்பக்குவம் ஒரே மாதிரி தான்ங்கிறாங்க பஞ்சவர்ணம்.
ரெண்டு பேர் சண்முகம்
இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி போட்டுமாங்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாக்கா, உங்களை பார்க்கும்போது எங்கள் அம்மா மாதிரியே இருக்குங்கிறாங்க சண்முகம். பெத்தா தான் பிள்ளையா, நீயும் என் புள்ள மாதிரி தாங்கிறாங்க பஞ்சவர்ணம். காப்பி குடிங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்களா, மத்தியானத்துக்கு கருவாட்டு குழம்பும் கிள்ளி போட்ட ரசமும் வைக்கிறேன், சாப்பிட்டு போங்கங்கிறாங்க. ஐயோ வேண்டாக்கா, இதுவே எங்களுக்கு பெரிய விஷயம் தான், இந்த பாசமே எங்களுக்கு போதுங்கிறாங்க பரணி. சனியன் சவுந்தரபாண்டி கிட்ட பயந்துகிட்டு சொல்றாங்க, அந்த முட்டா பையன் எங்க வீட்டில் தான் இருக்கான், நான் போனேன்னா வெட்டிடுவேன் ஐயா, நான் எங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுன்னு தெரியாம தவிக்கிறேங்கிறாங்க. நானும் அத்தாண்டா யோசிக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி சனியன் ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு கதவுக்கு பின்னாடி சிவபாலன் ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. டேய் சனியா, இருட்டுறதுக்கு முன்னாடியே நீ ஒளிஞ்சு மறைஞ்சு எப்படியாவது பஸ் ஸ்டாண்ட் போய் சேர்ந்துரு, அங்கிருந்து பஸ் பிடிச்சி வெளியூர் எங்கேயாவது போயிடுங்கிறாங்க. ஐயா இடையில எங்கேயாவது சண்முகம் என்னை பிடிச்சிட்டா நான் என்னையா பண்ணிட்டுங்கிறாங்க சனியன். சாவுடா, அவங்க அண்ணல படாத, அவன் பிடிக்க மாட்டான்னு நான் ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாத வெளியூருக்கு போயிரு, அதுக்கப்புறம் எல்லாம் அமைதியானதுக்கு அப்புறமா நானே உனக்கு போன் போடுறேன் வந்துருங்கிறாங்க.
ஏண்டா
ஐயா அது வரைக்கும் பஞ்சுவை எப்படி தனியா விட்டுட்டு போட்டுங்கிறாங்க. டேய் உங்களோட உசுறு முக்கியமா இல்ல தனியா விட்டுட்டு போறது முக்கியமாடா, முதல்ல உங்களோட உசுரை பாரு, தனியா விட்டுட்டு போறதை பத்தி அப்புறம் யோசிக்கலாங்கிறாங்க. டேய் சனியா இன்னொன்னு பண்ணு, சமைக்கிறதுக்கு இங்கேயும் ஆள் இல்லை, பேசாம உன் பொண்டாட்டியையும் பேரனையும் இங்க கொண்டு வந்து விட்டுரு, திரும்ப வர வரைக்கும் அவன் இங்கேயே இருக்கட்டும், எங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்கட்டுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நீ
ஐயா அதுக்கு இல்லைங்க ஐயா, எல்லாம் பஞ்சு வரமாட்டேங்க ஐயா, என்ன பண்றதுங்கிறாங்க.
அப்படியா
சரி உனக்கு இப்போ என்ன வேணும், அவளுக்கு அப்பப்போ போய் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு வரணும், அவ்வளவுதானே, போய் உன் பொண்டாட்டியை பாத்துக்கிறேன், நீ முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க.
நானே
ஐயா நான் எங்க போட்டுன்னு கேட்குறாங்க சனியன். நீ எங்கிட்டாவது பசேரி போயிடு, இந்த வீட்டில் நீ ஒளிஞ்சு மறைஞ்சிக்கிட்டு இருக்காத, இந்தடா செலவுக்கு அப்படின்னு சொல்லி பணம் எடுத்து கொடுக்குறாங்க சவுந்தரபாண்டி.
ஏ
ஒன்றும் கவலைப்படாத போடா சனியா, பஞ்சை நான் பாத்துக்கிறேன் சவுந்தரபாண்டி சொல்லி அனுப்புறாங்க.
சிவ
சிவபாலன் உடனே சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. சண்முகம் பரணியும் அப்பதான் சனியன் வீட்டுல இருந்து வெளியில வராங்க. அதான் அப்பா சனியனுக்கு பணம் கொடுத்து அனுப்பிட்டாருன்னு சொல்றாங்க சிவபாலன். சனியன் எங்க போறான்னு தெரியுமான்னு கேக்குறாங்க சண்முகம். அவர் இன்ன பக்கம் தான் போறாருங்கிறத தெரியாது, ஆனா வெளியூர் போய் எங்கேயாவது தங்கிக்கோ, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே ஃபோன் பண்ணி வர சொல்றேன், அப்பவா அது வரைக்கும் தலைமறைவா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாருன்னு சிவபாலன் சொல்றாங்க. டேய் நேரடியாக இப்போ பஸ் ஸ்டாண்ட் போறாரான்னு கேட்குறாங்க பரணி. அக்கா இருட்டாகிற வரைக்கும் ஊருக்குள்ள இங்கேயே எங்கேயாவது தலைமறைவா இருந்துக்கோ, இருட்டானதுக்கு அப்புறமா பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் பிடிச்சி போய்க்கோன்னு அப்பா சொல்லிட்டாருங்கிறாங்க. டேய் சிவபாலா, அவ எங்க தலைமறைவா இருப்பான்னு எனக்கு தெரியும், உங்க அப்பா என்னென்ன பண்றாருன்னு அப்பப்ப எனக்கு போன் அடிச்சு சொல்லுடாங்கிறாங்க சண்முகம். சரியத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் போனை கட் பண்றாங்க. டேய் சண்முகம், சனி என்ன எங்க தலைமறைவா இருப்பாருன்னு உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க பரணி. அவ எங்க போயிட போறான், குடிக்கிற இடத்துல தான் இருப்பானா இருக்கும், அங்க ரெண்டு பேர் தான் அவனை கண்காணிக்க சொல்லி நானும் ஆள் வச்சுட்டு தான் வந்திருக்கேங்கிறாங்க சண்முகம். சண்முகம் சொன்ன மாதிரியே சனியன் சாராய கடைக்கு தான் போயிருக்காங்க. அதுவும் முக்காட்டை போட்டுக்கிட்டு போய் ஒரு ஓரமா ஒளிஞ்சு கொண்டுக்கிறாங்க. இதை வெட்டிக்கிளையும் படையனும் பாத்துக்கிறாங்க.
சனியன்
நல்லா தண்ணியை போட்டுட்டு கொண்டுக்கிறாங்க. இதை வெட்டிக்கிளையும் படையனும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பரணியும் சண்முகமும் பஞ்சவர்ணத்துக்கிட்ட உதவி கேட்குறாங்க. அட இதெல்லாம் ஒரு விஷயமா, விடு, நான் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன், என் பேரனை நீ உசுரோடு காப்பாற்றி கொண்டு வந்திருக்க, இது கூட நான் செய்ய மாட்டேனான்னு உதவி செய்யறேன்னு இருக்கிறாங்க பஞ்சவர்ணம். சண்முகம் வெட்டிக்கிளிக்கு ஃபோன் பண்றாங்க. அண்ணே அந்த சொட்டை கிழவன் இங்கே தான் கொண்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க வெட்டிக்கிளி. ஏய் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இருட்டானதுக்கு அப்புறம் தான் அவன் அங்கிருந்து கிளம்புவான், அவன் கிளம்பாத மாதிரி நீங்க பாத்துக்கணுங்கிறாங்க. அண்ணே சரிண்ணே கவனமா இருங்கடாங்கிறாங்க. அண்ணே சரிண்ணேன்னு சொல்லி போனை வச்சிடுறாங்க வெட்டிக்கிளி. டேய் என்னடா சொன்னார் என்னன்னு கேட்குறாங்க. இருட்டாகிற வரைக்கும் இந்த ஆள் இங்கேயே வச்சிருக்க சொல்லி அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டே இருங்கிறாங்க வெட்டிக்கிளி. சனியன் தண்ணி போட்டு முடிச்சதும் பில்லை செட்டில் பண்றாங்க. டேய் வெட்டிக்கிளி நீ சொல்லி வாய் மூடல, சனியன் அதுக்குள்ள பில்லை செட்டில் பண்றாரு பாருங்கிறாங்க.
அண்ணே
இந்த சனியனுக்கு சண்முகனை பார்த்து மட்டும் பயம் இல்லை, நம்மளை பார்த்தாலும் பயம்தான். காலையில நாம போட்ட போடு அப்படிங்கிறாங்க வெட்டிக்கிளி. சரி இப்போ என்ன செய்யலான்னு கேட்குறாங்க. அண்ணே முதல்ல நீ போய் சரக்கு வாங்கிட்டு வா, நான் இங்கனே கொந்துக்கிறேன், என்னை தாண்டி தானே அவன் போகணும், என்னை பார்த்தா அவன் அங்கேயே கொந்துக்குவான். வெட்டிக்கிளி உட்காந்துக்கிட்டே சனியனை பார்க்குறாங்க. சனியன் எழுந்திருக்கலான்னு எழுந்திருக்கும் போது அப்படியே வெட்டிக்கிளியை பார்த்துறாங்க. ஐயோ இவனா, இவ உடனே சண்முகத்துக்கு போன் போட்டு சொல்லிடுவானே, என்ன பண்றதுன்னு சனியன் அந்த இடத்துக்கு துண்டை மறைச்சு கொண்டுக்கிறாங்க. வெட்டிக்கிளையும் படையனும் அதே டேபிளில் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு கொண்டுக்கிறாங்க. நல்ல வேளை ரெண்டு பேரும் இந்த கடைக்கு தான் வராங்களா, இவங்க ரெண்டு பேரும் தண்ணி போட்டுட்டு போகட்டும், போகிற வரைக்கும் நம்ம இங்கேயே மறைஞ்சு கொண்டுக்கலான்னு சனியன் அதே இடத்துல கொண்டுருக்காங்க. டே வெட்டிக்கிளி குடிக்காத நம்மளுக்கு குடிக்கிற மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்டா.
சரி
சரி நான் வேணா அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லிட்டுமாங்கிறாங்க. டே உன்ன மாதிரி ஒரு துரோகியை கூடவே வச்சிருக்கிறது கஷ்டம் தான்டா, வேண்டாம் விட்டுறா நான் குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு படையனும் வச்சிடுறாரு.
ஏய்
நாம இப்ப பேசுறதை விட்டுப்புட்டு சனியை என்ன பண்றான்னு மட்டும் பார்க்கலான்னு வெட்டிக்கிளையும் சடையனும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ வெட்டிக்கிளை முக்காடு போட்டிருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான் பாரு சனியனுங்கிறாங்க. ஆமா அதுதானே நம்மளுக்கு வேணும், நம்மளை தாண்டி அவன் போயிடவே கூடாதுங்கிறாங்க வெட்டிக்கிளி.
அட
நாசமா போனவனுங்களே ஒரு மூலையில உட்காந்து குடிக்க கூடாதா, இவனுங்களை தாண்டி நம்ம போக முடியாது, எப்படி போறது அப்படின்னு யோசிச்சுட்டு வந்திருக்காங்க சனியன். இல்லை பரணி உன் தம்பிக்கு ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய மாட்டானா, இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் போனையை காணுமேங்கிறாங்க. டே அவங்ககிட்ட கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்வான்டா, என்ன பண்றான்னு தெரியல, இரு நான் போன் அடிச்சு பாக்குறேன்னு சிவபாலனுக்கு ஃபோன் பண்றாங்க பரணி. பரணி கூப்பிடுறதுக்கு முன்னாடியே சிவபாலன் கூப்பிடுறாங்க. அடடே அவனுக்கு 100 ஆயிடுச்சு, இங்க பாரு அவனே கூப்பிட்டான் பாருங்கிறாங்க. டேய் என்னடா நடக்குதாங்கன்னு கேட்குறாங்க பரணி. அக்கா சிங்கம் சுருண்டு படுத்துச்சுக்கா, இப்போ நீ கால் பண்ணினா கரெக்டாக இருக்கும், பசி தாங்க முடியாம அப்படியே சுருண்டு படுத்து கிடக்குறா இருக்கா. சரிடா சிவபாலா நான் பாத்துக்கிறேன், நீ போனை வையின்னு போனை கட் பண்ற.
பண்றாங்க
பரணி நீ உடனே பஞ்சுக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க சண்முகம். பரணி பஞ்சவர்ணத்துக்கு ஃபோன் பண்றாங்க. பஞ்சவர்ணமும் சரி நான் பாத்துக்கிறேன் விடாதான்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. பஞ்சவர்ணம் சவுந்தரபாண்டி ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்னம்மா இருக்கிற நிலைமை தெரியாம ஃபோன் பண்ணியிருக்கிறியே, உனக்கு என்ன குடமிளகா வேணுமா உப்பு வேணுமான்னு கேட்குறாங்க. ஐயோ அண்ணன் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்கண்ணேன்னு கூப்பிடுறாங்க பஞ்சவர்ணம்.
அத
ஏமா நான் இருக்கிற நிலைமையில எழுந்திருச்சு பாத்ரூம் கூட போக முடியாம சோபாவில் கிடக்குறேன், நான் எப்படி உன் வீட்டுக்கு வர முடியும்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அண்ணே உங்களுக்கு பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்குது, சண்முகமும் பரணியும் எங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்றாங்க பஞ்சவர்ணம். இது ஏற்கனவே சனியை என்கிட்ட சொல்லிட்டானுங்கிறாங்க சுந்தரபாண்டி. அண்ணே உங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க, இதை போன்ல சொல்ல முடியாது, நீங்க உடனே கிளம்பி எங்க வீட்டுக்கு நேர்ல வாங்கன்னு கூப்பிடுறாங்க பஞ்சவர்ணம்.
சாராய்
சாராய் கடையில சனியன் காதுல படுற மாதிரி வெட்டுக்களையும் சடையனும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல சனியனை வெளியூருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு இப்ப சவுந்தரபாண்டி ஐயா பஞ்சவர்ண வீட்டுல தான் இருப்பாரு. இவருக்கு அங்க என்ன வேலைன்னு கேக்குறாங்க சடையன். அங்கயா ஜம்கா லக்கா ஜம்கா லக்கா ஜூ அப்படின்னு வெட்டுக்கிளையும் சடையனும் காமெடி பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சனியனுக்கு சந்தேகம் வந்துருது. சந்தேகத்தோடவே முக்காட்டை போட்டுக்கிட்டு சனியன் ஓடுறாரு. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.